இங்கே சுந்தரபாண்டியா?
ஊதியத்திற்காக நாம் இந்த வாயில் முன்பு நின்று கொண்டிருக்கிறோம். நமது நிர்வாகம் டிசம்பர், ஜனவரி, தற்போது பிப்ரவரி வந்துவிட்டது. சம்பளத்திற்கான எந்த ஒரு அறிகுறியும் இதுவரை நமக்கு தெரியவில்லை. நாம் மிகவும் சிரமப்பட்டு பிள்ளைகளின் படிப்பு செலவு, ஓய்வூதியர்கள் அவர்களின் மருத்துவ செலவு மற்றும் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் இப்ப நம்ம நம்ம பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்க ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க்ல போய் நகை வச்சுக்கிட்டோம், சிட்டி யூனியன் போய் நகை வச்சு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நகையை வச்சு தான் அவங்க அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால தோழர்களே, நாம் ஒன்று கூடி ஒரு சிறந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் தான் நமது ஊதியத்தை பெற முடியும். ஊதியம் இல்லையே இல்லையே என அழுவதினால் எதையும் அடைந்து விட முடியாது. சிலர் வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, ஆறுதலால் காயங்கள் எதுவும் மாயாது. நமக்கு வந்து ஒரு ஒரு டிஏ போடுறாங்க, ரெண்டு டிஏ போடுறாங்க. சிறு தூறல் சிறு தூறலால் பயிர்கள் விளையாது. ஆகவே நமது ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து முதலில் ஒரு ஐந்து நிமிஷம் கோஷம் போடுவோம். பிறகு அவரவர் தங்கள் கருத்துக்களை சொல்பவர்கள் தைரியமா வந்து சொல்லுவோம். அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், இப்படியே என்ன வந்து சம்பளத்துக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. சரி, அடுத்த மாசம் வந்துரும் பார்த்தா அதுவுமே இல்லை. அவங்க வந்து ஒவ்வொரு முட்டுக்கிட்டே போட்டே இருக்காங்க. என்னென்ன நம்ம செய்ய முடியாதோ அந்தந்த கொரியலை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால தற்சமயம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணிடுவோம். கோஷம் போறோம். ஊதியம் கேட்டு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பல்கலை நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம், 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 உரிமைக்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஊதியம் கேட்டு ஊதியம் வழங்காத நியாயம் தானா? சரிதானா? சரிதானா? ஊதியம் வழங்காதது சரிதானா? சரிதானா?
முன்னே ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள், ஒன்றுபட்ட எங்கள் முன்னே கொள்கை உண்டு, கோரிக்கை உண்டு, கொள்கை உண்டு, கோரிக்கை உண்டு, கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வாழ்விற்கான ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், சிறக்கட்டும் வெல்லட்டும்.
அருமை நண்பர்களே, நாம் இந்த நிலைக்கு ஆளாக காரணம் என்ன? நிர்வாக கோளாறு. எனக்கு ஒரு ப்ரொஃபஷன் இருந்தால் ஆடிட் போய் ஃபைனான்ஸ் ஆஃபீஸர் பார்த்து, ரிஜிஸ்ட்ரார் பார்த்து, சிண்டிகேட் பார்த்து முடிவு எடுக்குது. ஆனால் இங்கே இருக்க நிர்வாகம் என்ன செய்யுது? நீ கொடுத்தது தப்பு, சம்பளம் உனக்கு இவ்வளோ கொடுத்தா சொல்லி சம்பளத்தை குறைக்குது. பென்ஷன் ஒரு மாதம் வாங்கிட்டா அவன் மேலே கை வைக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் இருக்குது. ஆனால் நீ பென்ஷன் உனக்கு இருபதாயிரம் கூட கொடுத்துட்டேன், செக்ரட்டரி சம்பளம் நீ வாங்குற அப்படிங்கிற இந்த ஆடிட் என்ன இருந்துச்சு, இந்த ரிஜிஸ்டார் என்ன இருந்துச்சு, சிண்டிகேட்ஸு விசி எல்லாம் சேர்ந்து தானே கொடுத்துருக்கு. இப்போ எங்கள் மேலே பழைய ஓய்வு திட்டத்தில் ஓய்வு திட்டத்தில் எனக்கு இப்போ பழைய ஓய்வூதியம் வேணும்னு ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வாபஸ் வாங்கிட்டு வந்தா ஒருத்தர் கேஸ் போடுறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? நீ கேஸை அப்பீல் பண்ணு, அப்பீல் பண்ணி அந்த கேஸை நீ வரவிடாம செய்யு. அதை விட்டு நீ சம்பளம் கொடுக்க மாட்டேன். இப்படி ஒவ்வொரு காரணமா இப்போ அரசு இருக்குன்னா தமிழ் அரசு இருக்கு. நமக்கு பொறுப்பாரு கல்வி அமைச்சர், நிதி கொடுக்குறது யாரு? நிதி அமைச்சர், எல்லாத்துக்கும் தலைமை யாரு? முதலமைச்சர். பென்ஷன் அசோசியேஷனை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், கடந்த மூன்று மூன்று ஆண்டுகளாகவே நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அவர் நண்பர் கிருஷ்ணன் இருக்கும்போது இருந்து, குமார் இருக்கும்போது இருந்து நாங்கள் போராடிக்கிட்டே வர்றோம். எல்லா விஷயத்தையுமே நாங்கள் எங்களுக்கு ஓய்வு மட்டும் கொடுங்கன்னு கேட்கவில்லை. அங்கிருந்து பணியாற்றக்கூடியவர்களுக்கு முதலில் சம்பளம் இங்கே சாப்பிட்டு இங்கேயே நிரந்தரமாக இருப்போம். பெண்களுக்கு வந்து அதை எக்ஸம்ஷன் கொடுத்துடலாம் அப்படிலாம் சொல்றாங்க. பல போராட்ட அமைப்பு சிறப்பாக நடக்குது. எந்த போராட்டமும் இல்லாமல் எதுவுமே கிடைக்காது. ஆனால் என்னன்னு தெரியல, இங்கே இருக்க நம்ம ஆசிரியர் அலுவலர்கள் உங்களோட சேர்ந்து நிற்கணும். தொடர்ந்து கிட்டத்தட்ட இரநூறு பேர் இருக்கீங்கல்ல, மொத்தத்தில் இரநூறு எண்ணூறு பேர் இருக்கா? நம்ம வந்து நூறு பேர் நூற்றி இருபது பேர். எப்படி அவங்க நீங்கள் உங்களுக்கு சம்பளம் போன தடவை நம்ம பத்து நாள் போராட்டம். ஆனால் அவங்க எல்லாம் சில பேர் என்ன சொன்னாங்க, நீங்கள் குமாரை இப்போ வெளியே அனுப்பிட்டீங்கல்ல, இப்போ என்ன சொல்லுங்க, குமாரை வெளியே அனுப்புவது எங்களுடைய நோக்கம் அல்ல, நீ துணைவேந்தராக இருக்க செய்யணும்.
ஊதியம் என்பது ஒரு காணல் நீராகவே உள்ளது. தொடர்ந்து எங்களுக்கு டிசம்பர், ஜனவரி, தற்போது பிப்ரவரி நடந்து கொண்டிருக்கிறது.
இதுவரை எங்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை. இதனால் ஓய்வூதியர்கள் தங்களுக்கு மருந்து கூட வாங்க முடியாத நிலையில் பலர் அந்த ஊதியம் கிடைக்காத ஏக்கத்திலேயே இறந்து விட்டனர். பல்கலைக்கழக ஊழியர்கள் தங்களது குழந்தைகளை படிக்க வைக்க முடியாமலும் அன்றாட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமலும் தவித்து வருகின்றனர். எனவே திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொள்கிற தமிழக அரசு உடனே தடையிட்டு எங்களுக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஆசிரியர், அலுவலர், ஓய்வூதியர்களுக்கு உடனடியாக ஊதியத்தை விடுவிக்க வேண்டும் என இந்த வாயில் கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
பணிபுரிகிறேன். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் கடந்த இரண்டு மாதங்களாக மாத சம்பளம், மாத பென்ஷன், ஓய்வூதியம் ஆகியவை வழங்கப்படவில்லை. இது குறித்து நாங்கள் அலுவலர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு போராட்டம்
போராட்டம் நடத்த முடிவெடுத்திருக்கின்றோம். இந்த சம்பளம் வழங்காதது இது முதல் முறை அல்ல. இது பல முறை எங்களது சம்பளம் தடைப்பட்டு தடைப்பட்டு நாங்கள் போராட்டம் நடத்தி வாங்கி கொண்டிருக்கிறோம்.
இதில் என்ன பிரச்சனை என்றால், எமது அலுவலர்கள் அனைவரும் வங்கியில் கடன் வாங்கியிருக்கிறார்கள். ப- பல சமூக பொறுப்புகள் அவர்களுக்கு இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, கடமை இருக்கிறது, கடன் இருக்கிறது. ஆ- ஆனால் இந்த சம்பளம் தொடர்- அடிக்கடி இப்படி நிற்பார் நிறுத்துவதால் நம்ம அலுவலர்கள் அஹ், கடன் தொல்லை தாங்காமல் தற்கொலை செய்ய தற்கொலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு, ஒரு பல்கலை மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஊழியரின் உயிரை காவு கேட்கிறதா என்று நான் கேட்கிறேன். உதயசூரியன், மதுரை காமராசர் பல்கலை.
ஓய்வூதியர் சங்க துணைத் தலைவர். இந்த பல்கலைக்கழகத்தில் நவம்பர் இருபத்தி ஒன்னிலிருந்து ஒவ்வொரு மாதமும் சம்பளம் குறிப்பிட்ட முப்பதாம் தேதி போடுறதில்லை. முப்பதாம் தேதி போடாம இந்த மாதிரி போராட்டம் இன்னும் அவர்கள் பல இது நடத்திட்டே வாழ்ந்திருக்கோம். இது பொறுப்பு நமக்கு இப்ப இல்லை, முன்னாள் காலத்திலிருந்து இந்த பிரச்சனை வந்துருச்சு. ஆனா அரசாங்கமோ இங்க இருக்க நிர்வாகமோ இது குறித்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறது. நாங்கள் ஓய்வூதிய சங்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த இங்க பணியாற்றக்கூடிய அலுவலர் ஆசிரியர்களுடைய போராட்டத்திற்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்று சங்கத்தை சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒவ்வொரு தடவையும் நாங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். இங்கு இருப்பவர்கள் செய்தால்தான் அதுக்கு சரியான அர்த்தம் வரும் என்று சொல்லும். அதன் அடிப்படையில் நண்பர்கள் ஒரு போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அனைத்து ஆசிரியர்கள், அலுவலர்கள் எல்லோரும் சேர்ந்து நாம் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோமானால் நிச்சயம் அரசு செவிசாய்க்கும். தமிழக அரசுடைய நிதியமைச்சர், கல்வி அமைச்சர், முதல்வர் அனைவருக்கும் ஓய்வூதியர் சங்க சார்பில் நாங்கள் அவர்களுக்கு கடிதம் கொடுத்துள்ளோம். எல்லாத்துக்கும் ஆகட்டும் பார்க்கலாம் என்று சொல்கிறார். தலையிடவில்லை. மீண்டும் மீண்டும் நாம் அடிக்கடி இது மாதிரி போராட்டத்தை நடத்தவில்லை என்றால் எந்த காரணத்தை கொண்டு நம்ம சம்பளம் கிடைக்காது, பென்ஷன் இல்லை. வந்து சொன்ன மாதிரி நாம் அனைவரும் ஒன்று வருவோம், நிச்சயம் போராடுவோம், வெற்றி பெறுவோம். இங்கே போராடுவதற்கு எந்த வேற ஜாதி மத இன எந்த கட்சி வேற ஒரே இது பல்வேறு சம்பளம் கொடு, பென்ஷன் கொடு. அந்த கோரிக்கையை போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். ஜபருல்லா.